உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளிக்குள் பெருவெளி தளத்தில் சர்வதேச மையம் என்கிற பெயரில் எந்தவித கட்டுமான குவியல்களையும் குப்பைகளையும் கொட்டக்கூடாது, அதை வேறு இடத்தில் கொட்டுங்கள் அல்லது கட்டிக்கொள்ளுங்கள் என்கிற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி கடந்த ஐந்து மாத காலமாக உலகெங்கிலும் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளலார் பற்றி நன்கு அறிந்த திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளலாருடைய சமரச சுத்த சத்திய சன்மார்க்கத்தை நிலைநிறுத்த வேண்டும். தொடர்ந்து அது அடுத்தடுத்த காலகட்டங்களுக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். ஏனென்றால் மெய்யியலில் இறையியலில் உலக அளவில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான மெய்யியல் இறையியல் கோட்பாடுகளுக்கெல்லாம் மிக முக்கியமான அடுத்த படிநிலைக்கு எடுத்துச் செல்லக்கூடிய அளவில் திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரால் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இயற்கை உண்மை அறிவியல் சார்ந்த மெய்யியல் தான் ஒட்டுமொத்தமாக திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரால் முன்வைக்கப்பட்ட இந்த சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம். இதற்கு அடையாளமாக தர்மசாலை என்கிற ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கக்கூடிய ஒரு சாலை நூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக ஒரு நாள் கூட தவறாமல் ஏழை எளிய மக்களின் பசியாற்றிக் கொண்டிருக்கிறது இந்த தர்மசாலை. அன்னதானம் அன்னவிரயம் என்கிற இந்த சொற்கள் எல்லாம் திருஅருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு பிறகுதான் உலகின் எல்லா இடங்களிலுமே பின்பற்றப்பட்டது என்பது, அது பெரிய அளவில் பின்பற்றப்பட்டது என்பதை நம்ம பார்க்கிறோம். அதற்கு முன்பாக உணவு வழங்குதல், விருந்தோம்பல் செய்வது என்பது தமிழர்களுடைய மரபணுவில் ஊறிப்போன ஒன்று, அது அது அடுத்தது. ஆனால் இப்படி ஒரு சாலையை நிறுவி பொதுமக்களுக்கு இருப்பவர்கள் கொண்டு வந்து பொருட்களை இல்லாதவர்களுக்காக கொடுப்பது என்கிற சமூக சமநிலைத்தன்மையை உருவாக்கிய இப்படிப்பட்ட ஒரு புரட்சிகரமான ஒரு தர்மசாலை என்கிற திட்டத்தை, அன்னதான திட்டத்தை, அன்ன விரய திட்டத்தை ஒரு பொது திட்டமாக தொடங்கி இன்று வரை நூற்றி ஐம்பது ஆண்டுகள் கடந்தும் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்றால் அதற்கு காரணம் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தொடங்கி வைத்ததுதான் காரணம். அதே போல அடுத்ததாக ஞான விளக்கம், மெய்யியல் விளக்கத்திற்காக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சத்திய ஞான சபையை கட்டி வைக்கிறாங்க. இதில் நல்லா கூர்ந்து கவனிச்சோம்னா தர்மசாலை இன்று வரை தடைபடாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அதே வேளையில் ஞான சபையை பொறுத்தவரையிலும் பெருமானார் இருந்த காலத்திலும் அதற்கு பிறகு நான்கு கா நான்கு நான்கு ஆண்டுகள் அது வந்து பூட்டப்பட்டு இருந்ததையும் நாம் பார்க்கிறோம். ஏன்னா திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் வலியுறுத்திய அல்லது வரைமுறை செய்த வழிபாட்டு முறைகளை பின்பற்றாமல் அவர்கள் வந்து அந்த ஞான சபையை கையாண்டார்கள் என்பதற்காக அவர் பூட்டி சாவியை எடுத்துக்கொண்டு சித்தி வளாகத்தில் வைத்து விட்டார் என்கிற குறிப்புகள் நமக்கு கிடைக்கின்றன. அதன் பிறகு இன்று வந்து பார்த்தீங்கன்னா காலை மா மாலை இரண்டு வேளை மட்டும்தான் திறந்து ஜோதி தரிசனம் காட்டப்படுகிறது. எனவே ஞானசபையை பொறுத்த வரைக்கும், இந்த வழிபாட்டு முறையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இடையூறுகள் ஏற்பட்டிருக்கின்றன என்பதும் வரலாற்று குறிப்பாக இருக்கு. ஆனால் தர்மசாலையை பொறுத்தவரையிலும் ஒரு நாள் ஒரு வேளை கூட தவறாம உணவு அளிக்கப்பட்டு வருகிறது. ஒருவேளை இதற்கான அரிசி, பருப்பு உள்ளிட்ட மளிகை பொருட்கள் கிடைக்கவில்லை என்றால் எங்கிருந்தாவது தகவல் கிடைத்தால் உடனே கொண்டு வந்து தருவதற்கு டோனர்கள் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய கொடையாளர்கள் ஏராளமான அளவில் இருக்காங்க. இன்று கூட நீங்கள் வந்து போனீங்க தர்மசாலைக்கு போனால் போகிறவர்களாக குறைந்தது வந்து அதனுடைய உண்டியல்லையோ அல்லது வந்து இப்போ இதெல்லாம் டிஜிட்டல் சிஸ்டம் வச்சுருக்காங்க, அதில் ஸ்கேன் பண்ணியோ ஒரு நூறு ரூபாயாவது பணத்தை போடாமல் வருவதில்லை யாருமே. இதுதான் மிக முக்கியமாக நம்ம கவனிக்கப்பட வேண்டியது. அப்படி என்றால் என்ன பொருள்? வள்ளல் பெருமானார் வந்து சத்தியஞான சபையை வந்து மக்களுக்கு வந்து எடுத்து சொல்ல சொன்னது தடைபடாமல் இருப்ப இருப்பதற்காக அவர் ஏதும் செய்தாரா என்கிற கேள்வி வருது இல்லைங்களா? அப்போ ஏன் அப்படி வந்து அதில் வந்து பெருசாக பெருமானார் வந்து அதை இப்படி தர்மசாலை போல தடைபடாமல் செய்வதற்கு பெருமானார் ஏன் வந்து செய்யலை அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து ஒரு ஒரு லேமேன் என்று சொல்லக்கூடிய சாதாரண மனிதன் பார்வையிலேருந்து அதை பார்க்கலாம், தவறில்லை. நம்முடைய இந்த தொடர் ஆய்வுகளில் பார்க்கும் பொழுது என்னன்னா, அது ஞான சபை என்பது ஞானத்திற்கு உரிய இடம். தர்மசாலையில் நீங்கள் புலால் உண் உண்பவராக இருந்தாலும் கூட, அதை வந்து நான் வெஜிடேரியனாக இருந்தாலும் கூட தர்மசாலையில் வந்து நீங்கள் உணவு அருந்தலாம். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தெளிவாக இதற்கு அனுமதி அளிக்கிறாங்க. ஆனால் அதே வேளை நீங்கள் சத்தியஞான சபை வளாகத்திற்குள் நுழைய வேண்டுமேயானால், அங்கே வழிபாட்டிற்காக போக வேண்டுமேயானால் கொலை புலால் தவிர்த்தவர்கள் மட்டும்தான் உள்ளே வர இயலும் என்ற சட்ட விதிமுறையே திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் உருவாக்கிட்டாங்க அவர் காலத்திலேயே. ஆனால் அதே வேளையில் நீங்கள் எந்த சாதி மதத்தவராக இருந்தாலும் கொலை புலால் மருத்துவராக இருக்கணும். ஏன் நான் இதை வந்து வலியுறுத்தி சொல்றேன்னா, உடனே சிலர் சொல்லிடுவாங்க, அப்போ ஏழை எளிய மக்கள், உழைக்கக்கூடிய மக்கள், அவர்கள் வந்து அன்றாடம் வந்து புலால் உண்கிறார்களே, அவர்கள் வந்து அப்போ ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக வள்ளல் பெருமானார் இருந்தாரா என்பதெல்லாம் போன்ற அறிவுஜீவித்தனமான கேள்வி கேட்பதற்கு ஒரு கூட்டம் இருக்கிறது. அதனால் இதை வலியுறுத்தணும். நீங்கள் எந்த சாதியை சேர்ந்தவராக இருந்தாலும் எந்த மதத்தை சேர்ந்தவராகவும் கொலை புலால் தவிர்த்தல் வேண்டும். என்ன கொலை புலால்னா என்ன அப்படின்னு நம்ம கேள்வி. மனிதனை மனிதன் கொன்றால் மட்டும்தான் கொலைன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அல்ல, வள்ளல் பெருமானார் சொல்றாங்க, நீங்க பறவையை கொன்று தின்றாலும் கொலைதான், விலங்கை கொன்று தின்றாலும் கொலைதான். எனவே அந்த கொலையை சொல்றாங்க. எனவே கொலை புலால் தவிர்த்தல், அதே போல மனிதனை மனிதன் கொன்றாலும் அது பாவம் தான். எனவே அப்படிப்பட்ட கொலை புலால் தவிர்த்து ஜீவ கருணை கொண்ட, உயிர்கருணை கொண்ட அந்த சிந்தனையோடு உள்ளே வர வேண்டும் என்கிற கட்டுப்பாடை விதிக்கிறார். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு நல்லா கவனிச்சு இத்தனை ஆழமான அறிவு, ஞானம், மெய்யியல், இறைத்தன்மை கொண்ட பெருமானாருக்கு மக்களுடைய ம மனநிலை என்ன, மக்கள் எப்படி ஒன்றை ஏற்றுக்கொள்வார்கள், எத்தனை காலங்களுக்கு இவர்கள் இப்படியே இருப்பாங்க, எத்தனை காலங்கள் கழித்து இவர்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற அடிப்படை கணக்கு கூட தெரியாமல் இருக்காதுங்க. எனவே முதல்ல இதை நம்ம பார்க்கணும். அவர் இவ யார் எங்கிருந்து வந்தாலும் நினைத்தாலும் அந்த நினைவ நினைவலைகள், எண்ண அலைகள் வள்ளல் பெருமானாரை சென்றடைந்திருக்கின்றன என்பதற்கு பலவிதமான சான்றுகள் இருக்கின்றன. எனவே வள்ளல் பெருமானார் வந்து நுண்ணுணர்வாக செயல்படக்கூடியவர், நுண்ணுணர்வு மூலமாக உலகெங்கிலுமே தொடர்பு கொள்ளக்கூடியவர் என்கிற பல சான்றுகள், அறிவியல் பூர்வமான சான்றுகளே இருக்கு. எனவே மக்களுடைய மனநிலை என்ன, அவனுடைய வாழ்வியல் சூழல் என்ன, இப்படி வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதி, மதம், குலம், கோத்திரம், ஆசிரமம் ஆசிரமம் வர்ணம், இது எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியில வா அப்படின்னு ஒருத்தர் சொல்லும்போது உடனே அவர்களால் வந்துவிட முடியுமா என்கிற கேள்வியெல்லாம் வள்ளல் பெருமானாருக்கு அறியாததல்ல, தெரியாததல்ல. அனைத்தையும் உணர்ந்தவராக இருக்கக்கூடிய வள்ளல் பெருமானார். அதனால தான் தர்மசாலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஞான சபைக்கு இவர்கள் பிற்காலத்தில் படிப்படியாக வருவார்கள். இன்று இந்த உலகியல் வாழ்க்கையில் உணவின் மீதும் உடைகளின் மீதும் அதே போல நகை, பணம், கட்டடங்கள் என்கிற உலகியல் வாழ்வு மீது அற்பப்பற்று கொண்டுள்ள இந்த மக்கள் இவர்கள் இறந்து மீண்டும் பிறப்பார்கள். பிறந்து இவர்கள் வந்து இந்த மீண்டும் சன்மார்க்கத்தை நோக்கி வருவார்கள் என்கிற ஒரு ப்ரெடிக்ஷனை தரார். நம்மெல்லாம் வந்து பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ப்ரெடிக்ஷன் பண்ணுவோம், நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பண்ணுவோம். பெருமானார் அடுத்த தேகத்தை பற்றிய ப்ரெடிக்ஷனே சொல்றாங்க. அடுத்த தேகத்தில் இவர்கள் எப்படி வருவாங்க, இப்படி ஒரு மிக தெளிவான வரையறையோடு இருக்கார் அவர். ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது எழுபதுகளில், குறிப்பாக எழுபத் எழுபதுகளில் தான் வந்து வள்ளல் பெருமானார் இப்படிப்பட்ட சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கத்தை நிலைநிறுத்துகிறார். அவர் அன்றையே சொன்னது உடனே இந்த ஆறாம் திருமுறையெல்லாம் வெளியிட வேண்டாம் என்று சொன்னதாகத்தான் நமக்கு தகவல். ஆக இதிலிருந்து என்னன்னா அன்றைய மக்கள், இதுக்கு நான் எடுத்துக்காட்டா ஓஷோவை சொல்லுவேன். ஓஷோவை வந்து பார்த்திங்கன்னா மிக அழகாக வர்ணிப்பார். எப்படி சொல்லுவார்னா, என்னிடம் நீங்கள் வரும்பொழுது உங்களுடைய பழைய ஏற்பாடுகள் எல்லாம் சுக்குநூறாக உடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன, எனவே கவனமாக வாருங்கள் அப்படிம்பார். ஏன்னா நான் ஒரு இந்த சாதியைச் சேர்ந்தவன், நான் இந்த மதத்தைச் சேர்ந்தவன், நான் இந்த இனத்தைச் சேர்ந்தவன், நான் இந்த சங்கத்தைச் சேர்ந்தவன், நான் இந்த கட்சியைச் சேர்ந்தவன், இப்படி எல்லா விதமான நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடையாளங்கள் நம்ம வந்து இந்த உலகத்தில் அன்றாடம் நம்ம வந்து அடையாளங்கள் சேர்த்து கொண்டே இருக்கிறோம். ஒரு ஆண் பெண் இணை சேர்ந்து ஒரு குழந்தை உருவாவது என்பது இயற்கையினுடைய விதியாக இருக்கிறது. எறும்பு முதல் யானை வரையிலும் அதுதான், மனிதனுக்கு மட்டுமே இல்லை. அப்படிப்பட்ட நிலையில வந்து இந்த பிறப்பு, அதன் பிறகு இறப்பு, இந்த சுழற்சிக்கு நடுவில் தான் இந்த உலகத்தினுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை இருக்கு. இதுல நம்ம நிறைய அடையாளங்களை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த அடையாளங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடையாள குழப்பமாயிரும். நான் வந்து என்னை படித்த கல்விமான் அப்படின்னு வந்து மைண்டுக்குள்ளே ஏற்றி வச்சிருப்பேன். நான் ஒரு பெரிய வந்து பார்த்திங்கன்னா வழக்கறிஞர் அப்படின்னு மைண்டுக்குள்ளே ஏற்றி வச்சிருப்பேன். நான் ஒரு பெரிய நீதிபதி, நான் பெரிய காவல்துறை அதிகாரி, நான் பெரிய அரசியல் தலைவர், நான் பெரிய அமைச்சர், இப்படியெல்லாம் நான் பெரிய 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 என்கிற இனத்தாலும் சாதியாலும் மொழியாலும் பதவிகளாலும் பொறுப்புகளாலும் பணத்தாலும் இப்படி நிறைய வந்து பார்த்திங்கன்னா பெரும் பதவிகளை உள்ளுக்குள்ள மண்டையில் ஏற்றிக்கிட்டு நம்மை அப்படி அடையாளம் நமக்கு நாமே அடையாளப்படுத்தி கொண்டு நம்ம ரோட்டில் போகும்போது நாலு பேர் நம்மளை மதிக்கணும், நாலு பேர் வந்து பார்த்திங்கன்னா வணங்கணும், நாலு பேர் நமக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு அடையாள அற்ப அடையாளங்களுக்காக அற்ப சுகங்களுக்காக மனிதன் இப்படி அடையாளங்களை தேடி வச்சிருக்கான். இப்படிப்பட்ட ஒருவர் வந்து ஓஷோ கிட்ட போகும்போது என்ன சொல்லுவார்னா, முதல்ல இதெல்லாம் கழட்டி போட்டு வாடான்றார். ஸோ இதைத்தான் எத்தனையும் கழட்டி விட்டு நீ வந்து ஒரு எழுதப்படாத காகிதமாக வா. அதுக்கு ஒரு ஜென் கதையெல்லாம் சொல்லுவார். எழுதின க நிறைய எழுதின காகிதத்தில் நீ எப்படி வந்து அதில் எழுத முடியும்? எனவே முதல்ல அந்த எழுதப்பட்ட குப்பைகளை வந்து அகற்றிவிட்டு உன் காகிதத்தை தூய்மையாக வைத்திரு. அதே போல் தேநீர் கோப்பையை பற்றி ஓஷோ அழகாக சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஜென் குரு ஒரு ச சீடர் ரெண்டு பேர் இருக்கும்போது குரு வந்து தேநீரை வந்து அந்த குவளையில் ஊற்று என்று சீடர்கிட்ட சொல்றார். உடனே சீடர் வந்து அந்த குவளையில் ஊற்றுறார். அவர் தொடர்ந்து வந்து அந்த நிறைந்தவுடன் நிறுத்தும் போது சீடர் சொல்றாரு, சீடர் வந்து நிறுத்திடுறார். உடனே குரு சொல்றாரு, இல்லை இல்லை தொடர்ந்து அதில் ஊற்று அப்படிங்கிறார். சீடர் சீடருக்கு அதிசயம், இனியே அது குரு இப்படி சொல்றாரு, அது நிறைஞ்சிருச்சே, இதற்கு பிறகு எப்படி ஊற்ற முடியும் அப்படின்னு கேட்டுட்டு, குருவே இது நிறைஞ்சிருச்சு, திரும்ப எப்படி அதில் ஊற்றுனா கீழே வழிந்து விடுமே என்று சொன்னபோது தான் சொல்றாரு, இதுதான் எம்டி கப் என்று வந்து ஓஷோ அழகாக சொல்றாரு. இப்படி கோப்பை குவளை காலியாக இருக்கும் பொழுதுதான் உனக்கு அதில் வந்து புதியதை ஊற்ற முடியுமே தவிர, ஏற்கனவே இந்த உலகியல் குப்பைகளை நீ வந்து உள்ளே நிரப்பி வைத்திருக்கிறாய். எனவே அந்த குவளையில் மீண்டும் ஊற்றினால் அது வந்து நிரம்பி வழியத்தான் செய்யும். முதல்ல அதை குப்புற கவுத்துட்டு மேக் it empty cup, அதாவது வந்து அதை காலி குவளையாக ஆக்கு. அதாவது வந்து மனத்தையும் உன் மூளையும் இந்த உலகியல் குப்பைகளையெல்லாம் எடுத்து குப்புற வெளியில போட்டுட்டு தூய்மையாக எழுதப்படாத காகிதமாக நிரப்பப்படாத கோப்பையாக குவளையாக வந்தால் மட்டும்தான் அருளாளர்களிடமும் ஞானிகளிடமும் சித்தர்களிடமும் பெருமானாரிடமும் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கியே போக முடியும். எனவே பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சு பிள்ளைத்தனமாக சிறு பிள்ளைத்தனமாக கேள்வி கேட்டுட்டு இருப்பான். ஏன் வள்ளலார் நிலையை யாருமே அடையலை அப்படின்லாம் கேள்வி கேட்கிற பைத்தியக்கார கூட்டங்களை நம்ம பார்க்கிறோம். நம்ம கேட்கிறோம், நீ தாண்டா கல்லூரியில் படிச்சிருக்க, நீ தான் பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்கிற, ஏன் அப்துல் கலாம் மட்டும் வந்து அந்த நிலைக்கு போனாரு, ஏன் உன்னால் போக முடியல? நீயும் தான் வந்து சம்பாதிக்கிற, நீயும் தான் வேலைக்கு போகிற, ஆனால் வந்து பிச்சை இருக்கிற கூகுள் பிச்சை இருக்கார் இல்லையா, அவரை போல நீ ஏன் அந்த நிலைக்கு போக முடியல அப்படின்னு நம்ம திருப்பி கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்லுவான்? அப்படிதான். எனவே அவரவருடைய தகுதி தராதரத்திற்கு ஏற்பத்தான் அந்த நிலை கிடைக்கிறது. எனவே எத்தனை தேகங்கள் எடுத்து ஒருவர் அடுத்த நிலைக்கு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இதற்கு மெய்யியல் பற்றிய அடிப்படை அறிவு வேண்டும். அதை கொஞ்சம் படித்து தெரிஞ்சுக்கிட்டு இது போன்ற கேள்விகள்லாம் கேளுங்க. எனவே நம்ம அந்த கேள்விகள் கேட்கும்போது அப்படி இப்படி வந்து அபத்தமாக அற்பத்தனமாக கேள்வி கேட்கக்கூடாது. அடுத்ததாக வள்ளலாரை வந்து கொன்று விட்டார்கள், எரித்து விட்டார்கள், அவர் வந்து தற்கொலை செய்து கொண்டார் என்றெல்லாம் பேசுகிறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து ஆறுமுக நாவலருடைய ஆதரவாளரான முனுசாமி நாயுடு என்கிறவர் நடத்திய பத்திரிகையிலிருந்து இந்த ஒரு வதந்தி பரப்பப்பட்டு அதை பெரியாரோடு உடனிருந்த வே ஆனைமுத்தையா அவர்களுடைய மறுபதிப்பாக கொண்டு வந்து இன்று வரையிலும் இந்த பெரியாரிய திராவிட மார்க்சிய என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் மட்டும்தான் இதை வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வதந்திகளை இன்றளவும் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து பல காணொலிகளை தெளிவாக சொல்லிட்டோம். அடுத்ததாக தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பு புதிதாக ஒரு கூட்டம் இருக்கிறது. அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் சங்கம் என்ற பெயரில் வைத்துக்கொண்டு அவர்கள் முழுக்க முழுக்க தமிழர்களுடைய மெய்யியலெல்லாம் சிதைப்பதற்கு, தமிழர்களுடைய பேராளுமைகளெல்லாம் சிதைப்பதற்குண்டான வேலைகள், அதற்கு கற்பனை கதைகள் எல்லாம் பிண்டாரிகள், யூத பிண்டாரிகள், துர்க்கை என்ற என்பதை போலெல்லாம் வந்து பேய்க்கதைகளை கூறிக்கொண்டு அதை சிதைத்து கொண்டிருக்கான்னு பார்க்கிறோம். அவர்களுடைய பின்புலத்தை மிக ஆழமாக ஆராய்ந்தால் அவர்கள் பிராமணர்களை விட்டு கொடுக்காதவர்களாக இருக்கிறாங்க. அந்த தமிழர் சங்கத்தை சேர்ந்தவங்க பிராமணர்கள் என்ற சொல்லுக்கு பதிலாக இவர்கள் யூத பிண்டாரிகள் என்ற புதிய சொல்லை பயன்படுத்தி மக்களை மடைமாற்றுகிறார்கள். எப்படி வந்து ஈவே ராமசாமி பெரியார் என்ன பண்ணாரு? பிராமண எதிர்ப்பு என்று சொன்னால் நாங்கள் வந்து வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கொண்டதாக ஆகிவிடும், எனவே பார்ப்பன எதிர்ப்பு என்று சொல்கிறோம். அங்கே பார்ப்பனன் என்கிற தமிழர்கள் வந்து வருணாசிரமத்தை பின்பற்றினார்களா என்கிற கேள்வி நமக்கு வருது. பார்ப்பனர்கள் யார் என்பதை வரையறு வரையறுக்காமல் இவர்கள் பார்ப்பன எதிர்ப்பு என்கிற ஒரு பெயரை வச்சுட்டாங்க. ஆக பிராமணர்கள் என்ன சொல்லுவாங்க? ஈவே ராமசாமி பெரியார் பெரியார் வந்து பார்ப்பனத்தான்ப்பா எதிர்த்தாரு, நாங்கள் பிராமணர்கள் எங்களை எதுக்கலன்ட்டு அழகாக போயிடுவாங்க. ஸோ இப்படி வந்து வேறு ஒரு சொல்லை சொல்லி மடைமாற்றுவது போல தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பிராமணர்கள் என்ற சொல்லையும் தவிர்த்து யூத பிண்டாரிகள் என்ற புதிய ஒரு வடிவத்தோடு தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழர் சங்கம் என்கிற பெயரில் ஒரு பைத்தியகார சங்கம் வந்து பைத்தியகாரர்கள் ஆக்கி கொண்டிருக்கிறது. அவர்கள் தெளிவாக இருக்காங்க, தலை அந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகள் தெளிவாக இருக்காங்க. அவர்கள் வந்து எல்லோரையுமே பைத்தியங்கள் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். ஸோ இப்படி வந்து பார்த்திங்கன்னா இப்படி பெருமானார் மீது ஒரு அவப்பெயரை சொல்ல வேண்டும் என்பதற்காக நம்ம பார்க்குறோம். நாங்கள் பெருமானாரை நான் இப்பொழுது சொல்கிறேன், அவரை வந்து நம்ம புனிதப்படுத்தி அவரை கடவுளாகலாம் ஆக்க சொல்லலை, ஆக்கக்கூடாது. அவரை ஒரு மெய்குருவாகவே நாம் பார்க்கலாம். ஒரு ஞானியாக, ஒரு அருளாளராக நம் கண்முன்னே வாழ்ந்த ஒரு மனித உடல், மனித தேகத்தோடு வாழ்ந்த ஒருவரை நம்ம பார்க்கிறோம். ஆனால் அவருடைய அறிவு நிலை எத்தகைய உயரம், அவருக்கு நமக்கு ஒப்பிட்டு பார்த்தோம்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக ஒரு எறும்பினுடைய கால்கள் இருக்கக்கூடிய கோடி பங்குல ஒரு பங்கு தான் இருப்போம். அவர் வந்து யானை அளவுக்கு நம்ம கண்முன்னே தெரியக்கூடிய மிகப்பெரிய எறும்புக்கும் யானைக்குமான ஒப்பீடாக சொல்கிறேன் நான். அப்படி பார்த்தா அதில் பல கோடி மடங்கு யானை அளவுக்கு அவருடைய அறிவு உயர்நிலை இருந்திருக்குன்னு பார்க்கிறோம். இந்த அடிப்படையில் தான் நம்ம பெருமானாரை, திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை பார்க்க வேண்டும். எத்தனையோ சித்தர்கள் வந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. இன்று கூட வடகரையினுடைய சிவானந்தா அவர்களுடைய சீடர்கள் பல பேர் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. அந்த உடல் இன்னமும் கெடாமல் இருக்கிறது என்பதற்கு பல சான்றுகள் இருக்குது. நீங்கள் யூடியூப்ல போயிட்டு ஜீவசமாதின்னு போட்டீங்கன்னா தெரியும். ஒரு மனிதன் இறந்தால் ஆறு மணி நேரத்தில் அவனுடைய உடல் அழுகத் தொடங்கிவிடும் அப்படிங்கிறது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட ஒன்று. ஆனால் பல மாதங்கள் ஆண்டுகளாகியும் கூட இந்த ஜீவசமாதி வைக்கப்பட்ட உடல்கள் கெடாமல் இருக்கின்றன என்பதற்கு நிறைய சான்றுகள் இருக்கு. அமெரிக்காவில் பரமஹம்ச யோகானந்தா அவர்கள் பாபாஜினுடைய சீடரான பரமஹம்ச யோகானந்தா அவர்கள் இருபத்தி ஒரு நாட்கள் அவருடைய உடல் வந்து பொதுமக்கள் பார்வைக்காகவே வைக்கப்பட்டிருந்தது, வெளியில தான் வைக்கப்பட்டிருந்தது. அதை கண்காணித்த அமெரிக்க மருத்துவர் குழு சான்றிதழ் அளித்திருக்கிறது. வேண்டுமென்றால் கூகுளில் போயிட்டு Paramahamsa Yogananda death certificate given by U S A doctors அப்படின்னு போட்டிங்கன்னா அதில் வரும், அறிக்கையே இருக்குது. அவர்கள் மிக துல்லியமாக இருபத்தி ஒரு நாட்கள் ஒரு சிறு புள்ளி கூட அவர் உடம்புல வரல அப்படின்னு, டி கே அழுகவில்லை, கெடவில்லை, கெடுவதற்கான அறிகுறிகள் கூட தோன்றவில்லை அப்படின்னு அறிக்கை கொடுத்துருக்காங்க. எங்களுடைய மருத்துவ வரலாற்றிலேயே இப்படி நாங்கள் பார்த்ததில்லைன்னு கொடுத்துருக்காங்க. எனவே இப்படி உடலை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்ல முடியும், பக்குவப்படுத்த முடியும் என்பது பல முறை தமிழர்களால் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அதை வந்து உடைக்க வேண்டும் என்று ஒரு பெருங்கும்பல் இருக்கிறது. ஏனென்றால் இந்த நிலையை அடைய தெரிய அடைய வைக்க இயலாத பல மெய்யியல் முறைகள் இருக்கின்றனவ, பல குருமார்கள் இருக்காங்கல்ல, இதை அடுத்தொன்று அடைய வைக்க முடியாது. எனவே என்ன பண்றது, இதை அவதூறு பரப்புறது, இதெல்லாம் பொய்யே, ஜீவசமாதி பொய் என்று அவதூறு பரப்புவதை போல ஒரு கூட்டம் உலக அளவிலே இருக்கிறது பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நிலையில திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் ஒரு படி அடுத்ததாக மேலே போய் உடலை மறைத்து கொள்ள முடியும், உடலை கரைத்து கொள்ள முடியும் என்பதை அறிவியல் பூர்வமாக அவர் வந்து உணர்த்துறார். இதுதான் அவர் சித்தி அடைந்தது என்று நாம் வந்து சுருக்கமாக சொல்றோம். அவர் வந்து இவர்கள் கூறுவதைப் போல. ஆனால் இந்த அறியாத மனிதர்களுக்கு இந்த இறப்புன்னா என்ன, மரணம்னா என்ன, மறைந்தார்னா என்ன, சிவலோக பதவி அடைந்தார்னா என்னன்னு வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயர் வேறுபாடாக இருக்குது. இதே தெரியாத அறியாமல் இருக்கக்கூடியவங்களை நம்ம குறை சொல்லலை, அவங்களுடைய பாவம். ஏன்னா அது வந்து உள்ள ஆழமாக வந்து ஆய்ந்து பார்த்தால்தான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அறிவியல் பேருண்மைகள், இயற்கை உண்மையெல்லாம் புரியும். ஸோ அதனால அவர்கள் அறியாமையில சொல்றாங்கன்னு வச்சா, ஆனால் சிலர் வந்து நன்கு அறிந்து வாசித்து ஒரு பொய்ப்பரப்புரை செய்பவர்கள் தான் இந்த நான் வந்து பெரியாரிய மார்க்சிய திராவிட பின்னணியில் இருப்பவர்கள் பின்புலமாக இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம் வந்து இதை சிதைக்க வேண்டும் என்கிற முழு உணர்வோடு அறியாமையில் அல்லாத அறிந்து செய்கிறார்கள். அதில் ரெண்டு வேறுபாடு நம்ம பார்க்கணும். ஸோ இப்படிப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவதூறு பரப்புபவர்கள், தவறான தகவலை பரப்புபவர்கள் தான் இப்படி சொல்றாங்க. எனவே இப்படிப்பட்ட சாகா நிலையை அடைய முடியும், மரணமில்லா பெருவாழ்வை அடைய முடியும்னு தமிழர் ஒருவராக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் மானுடத்திற்கே வழிகாட்டுதலாக இருக்கிறார். எனவே அதை வந்து முற்றாக சிதைக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு கலை, அரிய கலை, கல்வி தமிழர்களிடம் இருக்கிறது. தமிழர்கள்தான் இவற்றை வந்து முதன் முதலாக பல பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்து பின்பற்றி வந்திருக்கிறார்கள். பெருமானாருக்கு முன்பு ஏராளமானோர் இந்த நிலையை அடைஞ்சிருக்காங்க. அதை பெருமானாரே பல இடங்களில் சொல்றாங்க. ஆனால் தான் வந்து அடைந்த நிலை வந்து அவர் வந்து ஒவ்வொரு முறையும் அதில் வந்து ஒரு பெருமிதத்தோடு சொல்லுவாங்க, நான் அடைந்த நிலையை சித்தர் முத்தர்லாம் அடையலைன்னு சொன்னா அது என்ன பொருள்னா, அவர்களுக்கு கிடைக்க கிடைக்காத பல உயர்வான நிலைகள் தமக்கு இறைவரால் அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொல்றாங்க. இப்போ நான் வந்து ஒரு முதல் மதிப்பெண் பெற்றேன் அப்படின்னா, நான் ஒரு நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் நான் பெற்றுட்டேன் அப்படின்னா மகிழ்ச்சி அடைவர் இல்லை. சில பேர் தொண்ணூற்றி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்றிருப்பாங்க. அப்படி வந்து வள்ளல் பெருமானார் ஒப்பிட்டு பேசும்போது தான் தமக்கு இத்தனை வரங்களை இறைவர் அளித்து விட்டார் என்று பெருமிதத்தோடு சொல்கிறாங்க. இந்த நிலையை யாருமே யாருக்கும் கிடைக்காத வரமாக எனக்கு கிடைத்ததுன்னு பல இடங்களில் சொல்கிறாங்க. எனவே இதை பாடல்களை வாசிக்காமல் ஆய்வு செய்யாமல் பொத்தாம் பொதுவாக அவரை பற்றின தவறான எண்ணங்களை வைத்திருந்தால் அது அறியாமை இழப்பு வந்து பெருமானாருக்கோ சன்மார்க்க சங்கத்துக்கோ இல்லை. இப்படிப்பட்ட அறிவை அறிய முடியாமல் கண்கள் வந்து திரை மூடிய நாம் இருளடைந்த கண்களாக, இருளடைந்த மூளையாக, இருளடைந்த அறிவாக இருந்துவிட்டோம் என்கிற இழப்பு நமக்கு தேவை. இந்த பிறவியில் இதை உணர முடியலன்னா மீண்டும் அடுத்த பிறவியில் பெருமானார் அடிக்கடி சொல்லுவாங்க, அடுத்த தேகம் வந்து மனித தேகமே கிடைக்கும்னு கேரண்டி தர முடியாதுப்பா. அது என்ன தேகம் வேண்டுமானாலும் கிடைக்கலாம், பல்லி தேகம் கிடைக்கலாம், பட்டாம்பூச்சி தேகம் கிடைக்கலாம், யானை தேகம் கூட கிடைக்கலாம் என்பதை பெருமானார் வலியுறுத்துறாங்க. எனவே இப்படிப்பட்ட எந்த பிறவியில் இப்படிப்பட்ட அறிவு நிலை கிடைக்கும் பொழுது ஆழமாக அதை நடுநிலையோடு நின்று ஒரு நல்ல ஆய்வு பார்வையில் நின்று ஆய்ந்து அவற்றை பின்பற்றி அருளாளர்களுடைய ஞானிகளுடைய பாத பொற்கமலங்களை பற்றி கொண்டால் மட்டும்தான் இந்த அடுத்த தேகமும் நல்ல தேகமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த தேகத்திலாவது நாம் உய்வதற்கு வழி இருக்கு. எனவே இதுதான் மிக முக்கியமாக நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. தவிர இது போன்ற தவறான பிழையான கருத்துக்களை பதிப்பது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வள்ளலார் சர்வதேச மையம் கட்டத் தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த வள்ளலார் இருநூறு விழாவில் இந்த ஐம்பத்தி ரெண்டு வார விழாக்களில் வந்து பார்த்திங்கன்னா சன்மார்க்க சங்கத்தையும் இது போன்ற ஐயாவுடைய சாகாக்கலை, மரணமில்லா பெருவாழ்வு, அவருடைய மிக முக்கியமாக இந்த வாழ்வியல் எல்லாவற்றையும் நீ உடைத்துவிட்டு எம்டி கப்பாக எழுதப்படாத காகிதமாக நீ வர வேண்டும். அந்த நிலைதான் சாதி மத குல கோத்திரங்களை தூக்கி வீசிய நிலை என்பதை வள்ளல் பெருமானார். எனவே இப்படிப்பட்ட நிலையில வந்து அந்த சத்தியஞான சபைக்கு வள்ளல் பெருமானார் வந்து இந்த ஞானத்தை அடையக்கூடியதுனால உடனே அவர்கள் மக்கள் வருவதற்கு சற்று காலதாமதமாகும் என்பதால் தான் அதில் வந்து கட்டுப்பாடுகளை மட்டும் விதித்துவிட்டு சென்றுட்டார். அது அதையும் அந்த சங்கிலியெல்லாம் உடைச்சிட்டாங்க. பிற்காலத்தில் உள்ளுக்குள்ள அந்த சங்கிலியை தாண்டி உள்ளே யாரும் செல்லக்கூடாது என்ற கட்டுப்பாடுகளை உடைத்து அதை வழிபாட்டு முறைகளை மாற்றி ஒரு சிவாச்சாரியார் குடும்பம் வந்து தொடர்ந்து உள்ளே வந்து பிரதோஷ பூசையெல்லாம் பூசையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து இருக்குது. ஆனால் ஏன் வந்து ஞானசபைக்கு வந்து பல பேர் கேள்விகள் கேட்கும்போது மக்கள் வந்து ராமலிங்க பெருமானாரை தடுக்க முடியாதா அப்படின்னு பல பேர் வந்து இன்னொரு அறிவுஜீவித்தனமாக கேள்வி கேட்பாங்க. வள்ளல் பெருமானார் தர்மசாலை அவர் சாப்பிட்றதுக்கு உருவாக்கலைங்க, இந்த மானுடர்கள் சாப்பிட்றதுக்கு தான் ஐயா உருவாக்கினாங்க. அது ஏழை எளிய மக்கள் சாப்பிட்றதுக்காக உருவாக்குனாங்க. அதே போல் ஞானசபை என்பது தான் ஞானம் பெறுவதற்காக ஒரு ஞானசபை உருவாக்கலை. நம்ம அந்த மானுட கூட்டம் அடுத்தடுத்து வர கூட்ட கூட்டம் வந்து அது ஞானத்தை பார்த்து ஞானத்தை அடைஞ்சுக்கடா அப்படின்னு சொல்லி அடையாளமாக அந்த இடத்தை வச்சு பெருவழியை பெருவழியாக விட்டு லட்சக்கணக்கான மக்கள் இங்கே வருவார்கள் என்பது பெருவழி தலம் என்று குறிப்பிடுறார் அவர் திருவருட்பால பெருமானார். எனவே அது அவர் சொன்னது போலவே கடந்த ப பதினைந்து இருபது ஆண்டு காலமாக ஆண்டுக்கு பதினைந்துலேருந்து பதினெட்டு லட்சம் பேர் கூட்டம் வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை நம்ம பார்க்கிறோம் நம்ம.
எனவே அவர் சொல்லியது எல்லாமே துல்லியமாக நடைபெறுகின்றன. அதனால தான் ஞானசபை பொறுத்த வரைக்கும் அவர் தெரியும், மீண்டும் இந்த கூட்டம் பிறந்து இறந்து வந்து சன்மார்க்கர்கள் ஒன்று கூடி அந்த ஞானசபையிலே தாம் முதன் முதலாக என்ன வரைமுறையோடு இவற்றை நாம் செய்தோமோ அதை மீண்டும் அவர்கள் செய்வார்கள் என்கிற அந்த ஒரு மிக துல்லியமான கணக்கில் தான் ஞானசபை பொறுத்த வரைக்கும் வள்ளல் பெருமானார் அதில் தங்கு தடைகள் ஏற்பட்டாலும் கூட அதை பெரிதாக வந்து இல்லாமல் அப்படியே காத்து கொண்டிருக்கிறார் என்பதை நம்ம பார்க்கணும். ஏன்னா அதற்கு ஏற்ப பக்குவமாகி பக்குவப்பட்டுத்தான் மீண்டும் மனிதர்கள் அங்கே வந்து ஞானசபையினுடைய வழிபாட்டை செய்ய முடியும், மரணமில்லா பெருவாழ்வு நிலையை நோக்கி செல்ல முடியும். இதைத்தான் பெருமானார் கடைசியாக சொல்றாங்க, பரவாயில்லை திருத்தி விடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. திருத்தி விடுவோம்னா எவ்வளவு பெரிய சொல். ஆக இவருக்கு தெரிந்திருக்கிறது, தம்மை சுற்றியும் அங்கிருந்த மக்கள் எல்லாம் உடனடியாக இதை அவர்களால் டைஜஸ்ட் பண்ண முடியாது, செரிமானம் செய்து கொள்ள முடியாது. இப்படிப்பட்ட உங்களுடைய அடையாளங்களை துறந்து விடுங்கள், உங்களுடைய சாதியை, மதத்தை, குலம், கோத்திரத்தை எல்லாத்தையும் துறந்துட்டு வாங்கன்னு சொன்னால் அவனால் அந்த அடையாளத்தை மீட்டு அவர் வந்து வருவதற்கு எதையோ இழந்தது போல அவங்க ஆயிடுவாங்க. என்னடா இந்த ஆள் வந்து நம்ம இப்படி பைத்தியக்கார மாதிரி சொல்கிறாரு அப்படின்ட்டு ஓஷோ சொல்வதை போல தான். அப்போது அப்படி தான் நம்ம நினைப்போமே தவிர எல்லாவற்றையும் நீ வந்து தூக்கி வீசிட்டு வா அப்படின்னு சொன்னால் அச்சுச்சோ எல்லாத்தையும் இழந்துட்டு இருந்தாலும் துறவு வாழ்க்கை வாழ சொல்கிறாரே அப்படிங்கிற எண்ணத்துக்கு போயிட்டு இவன் உலகியல் வாழ்க்கை விட்டு வெளியில் வர முடியாது. இவனால் மசாலா வாசம் இல்லாமல் ஒரு நேரம் சோறு திங்க முடியாதவரெல்லாம் நீங்கள்லாம் வந்து ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அவருடைய மரணமில்லா பெருவாழ்வும் அவருடைய அந்த சத்திய சன்மார்க்கத்தை நிலையை வந்து நம்ம வந்து பேசக்கூடாது. எல்லாவற்றையும் விடுவதற்கு தயாராக இருந்தால் மட்டும்தான் ஞானம் வசப்படும், ஞான பாதை வந்து கண்களுக்கு தெரியும் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். எனவே இப்படிப்பட்ட ஒரு பெருவெளித்தலத்தை அதை வந்து பல நூறு ஆண்டுகள் கழித்து அதில் வந்து முழுமையாக அந்த வழிபாட்டு முறை வந்து நிறைய முழுமையடையும் என்கிற காரணத்தினால்தான் அந்த இடத்தில் எந்த கட்டுமானமும் இல்லாமல் லட்சக்கணக்கான மக்கள் அங்கே வந்து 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 அவர்களுக்கு அந்த ஞான தெளிவு, ஞான விளக்கம் ஏற்பட இந்த லட்சக்கணக்கான மனிதர்களும் நாளை வந்து சமரச சுத்த சன்மார்க்க சன்மார்க்கர்களாக இவர்கள் மாறுவார்கள். உலகமே வந்து ஒரு காலகட்டத்தில் கொலை புலால் தவிர்த்ததாக இருக்கும் என்று திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. அதே போல அதை நோக்கித்தான் எல்லோரும் வருவார்கள், அதற்காகத்தான் இந்த ஏற்பாடு. எனவே பதினைந்து லட்சம் முப்பது லட்சம் மக்கள் வந்து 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 ஞான விளக்கம் பெற்று பெற்று அவர்கள் அடுத்தடுத்த தேகங்களில் வந்து பிறந்து மீண்டும் இறந்து மனித தேகமே இறைவர்களால் பெற்று அவர்கள் இந்த மரணமிலா பெருவாழ்வு நிலையை அடைவார்கள். ஒட்டுமொத்தமே ஒட்டுமொத்தமாக உலகமே சமரச சுத்த சத்திய சன்மார்க்கமாக மாறி நிற்கும் என்பதுதான் திருவருட்பிரகாச வள்ளலாருடைய செயல் திட்டம். அதைத்தான் அவர் வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அதற்கு இந்த நூற்றாண்டு ஒரு தேகம் அல்ல, மனித தேகம், அடுத்தடுத்த தேகங்கள் எடுக்க வேண்டியிருக்கும். அதுவரையிலும் நீங்கள் எல்லா காலகட்டங்களிலுமே எந்த இடத்திலும் அந்த பெருவெளி சிதைக்கப்படக்கூடாது. தற்போது ஆக்கிரமிப்பில் உள்ள அந்த முப்பது நாற்பது ஏக்கரும் மீட்கப்பட்டு, முழுமையாக மீட்கப்பட்டு அது வந்து திருவருட்பிரகாச வள்ளலாருடைய பெருவெளியோடு அது இணைக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கோம். எனவே பெருவழிக்குள் எந்தவித கட்டுமானமும் அதை கொண்டு சிதைக்காமல் நீங்கள் ஏதாவது கட்ட விரும்பினால் வேறு இடத்தில் கட்டிக்கொள்ளுங்கள் என்கிற கோரிக்கையை தான் ஒட்டுமொத்தமாக சன்மார்க்க சங்கத்தைச் சேர்ந்த சன்மார்க்க சங்கம் பற்றி அறிந்த திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் வள்ளலார் பற்றின ஆழமான அறிவு கொண்டவர்கள் அனைவருமே வலியுறுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.